Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொதல் வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட பட்ஜெட் வந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோம்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம Salem ஜங்ஷன்லேருந்து இரும்பால போகிற மெயின் ரோட்டில் மெடிக்கல் காலேஜ் பஸ் ஸ்டாப்புங்க. அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து எக்ஸாக்டாக ஒன்றரை கிலோமீட்டரில் இந்த ஒரு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக ரெண்டாயிரத்தி இரநூறு சதுரடிங்க. டோட்டல் சதுரடி ரெண்டாயிரத்தி இரநூறு சதுரடிங்க. முப்பத்தி ஏழுக்கு அறுபது அந்த அகல நீளத்தில் இருக்குங்க. டிடிசிபி அப்ரூவலோடங்க. வடக்கு பிளாட்டுங்க. பிளாட்டுக்கு முன்னாடி இருபத்தி மூணு அடி ரோடு வசதியோடு இருக்குங்க. சுத்தியும் குடியிருப்புகள் மத்தியில எல்லா வசதியும் நிறைஞ்ச இடத்துல எல்லா வசதியோட இந்த ஒரு பிளாட்டு விற்பனைக்கு வந்துருக்குங்க. நம்ம Salem ஜங்ஷன்லேருந்து எக்ஸாக்டாக ஏழு கிலோமீட்டருங்க. இடத்து வரைக்குமே ஏழு கிலோமீட்டருங்க. இந்த இடத்துல இருந்து முத்துநாயமீட்டர் ரோட் டச், அதாவது செட்டியார் கடை பஸ் ஸ்டாப் சொல்லுவாங்க, அந்த பஸ் ஸ்டாப்புக்கு ஒரே கிலோமீட்டர் தாங்க. இந்த இடத்துல இருந்து Bangalore bypass road, Periyar university அல்லது கரு கருப்பூர் இன்ஜினியரிங் காலேஜுக்கு வெறும் மூணு கிலோமீட்டர் தாங்க. நீங்கள் பெரியார் யூனிவர்சிட்டிக்கு போனாலும் மூணு கிலோமீட்டர் தான், கருப்பூர் இன்ஜினியரிங் போன காலேஜ் போனாலும் மூணு கிலோமீட்டர் தாங்க இந்த இடத்துல இருந்து. ஸோ சுற்றியும் பல வழி இருக்கிற இடத்துல இந்த ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. அது நம்ம Salem ஜங்ஷன்லேருந்து முத்துநாயம் இரும்பால போகிற மெயின் ரோட்டில், Salem ஜங்ஷன்லேருந்து இரும்பால போகிற மெயின் ரோட்டில் மெடிக்கல் காலேஜ் பஸ் ஸ்டாப்புங்க. அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டருங்க. இடத்துக்கு ஒன்றரை கிலோமீட்டருங்க. டிடிசிபி அப்ரூவலோட இருக்குங்க. டிடிசிபி அப்ரூவலோட இருக்குங்க. டோட்டலாக ரெண்டாயிரத்தி இரநூறு சதுரடிங்க. டோட்டல் சதுரடி ரெண்டாயிரத்தி இரநூறு சதுரடிங்க. முப்பத்தி ஏழுக்கு அறுபது அந்த அகல நீளத்துங்க. வடக்கு திசைங்க. பிளாட்டுக்கு முன்னாடி இருபத்தி மூணு அடி ரோடு வசதியோடு இருக்குங்க. ஒரு சதுரடி ரேட்டு ஆயிரத்தி அறநூறுவா சொல்கிறாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு இடத்த வந்து பாருங்கள். இடம் உங்களோட மனசுக்குன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் டைரெக்டாக நீங்கள் ஓனர்கிட்ட நீங்கள் பேசுங்க. இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், அவங்க தான் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவர் இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.